Mercury நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட வந்து யாத்திசை படத்தோட ஹீரோ seyon நம்ம நம்மோட இருக்காரு. நீங்கள் நிறைய பேர் வந்து யாத்திசை படம் பார்த்துருக்கலாம். ஒரு கல்ட்டாக மாறிட்டு இருக்கு அந்த படம். டைரக்டருக்கு முதல் படம், நடிகர்களுக்கு முதல் படம், இப்படி நிறைய சொல்லலாம். இப் எப்படி வந்து இந்த சின்ன குரூப் வந்து இவ்வளோ பெரிய படத்தை ஃபுல்லாக பண்ணாங்க அப்படிங்கிறது தான் அதோட ஆச்சரியமே.
அவனே வீரன்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த seyon பேரே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. முருகனோட பேர் தானே?
ஆ ஆமாங்க, குறிஞ்சி நில தலைவன் சொல்லுவாங்க.
எப்படி அந்த பேர் உங்களுக்கு வச்சாங்க? யார் வச்சது? எப்படி சூஸ் பண்ணீங்க?
எப்படின்னா, நானும் என் டைரக்டரும் பேசிகிட்டு இருப்போம். பொதுவாக என் டைரக்டருக்கு வந்து சில பேர்லாம் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பார், சில பேருக்கு மாற்றுவார், அவருக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம்.
ம். ம்.
அப்படி என்னாச்சுன்னா, ஒரு நாள் வந்து என்கிட்ட கேட்டார், சரி ரெண்டு பேரும் உனக்கு சூஸ் பண்ணுறேன் படத்துக்காக, இதுக்கப்புறம் நீ ட்ராவல் பண்ண போகிறன்றதுனால என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேர் சூஸ் பண்ண சொல்கிறேன்.
ம். ம்.
ஒன்று வந்து seyon, இன்னொன்று வந்து மாயோன்.
மாயன்.
ஓகேங்களா? அப்போ என்ன ஆச்சுன்னா, சொல்லி பார்க்கும்போது எனக்கு வந்து எனக்கு அது நல்லா இருந்தது. அவார்ட் கோஸ் டு seyon, அது நல்லா இருந்தது.
நான் வந்து சவாஸ் புஷ்டு seyon.
அப்போ என்ன பண்ண, ஆனால் இது நல்லா இருக்கு, இதை ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு.
ம்.
சரி ஓகே. எனக்கு அப்போ அர்த்தம்லாம் பெருசாக தெரியாது வைக்கும் போது.
என்ன அர்த்தம் சொன்னார் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட்?
அர்த்தம் வந்து ஹைட்டு, தூரம், அதுக்கப்புறம் அந்த மவுண்டன், அந்த மேலெல்லாம் அந்த தூரத்தை அப்படி சொன்னார்.
ம். ம்.
அது வந்து சேன்னு சொல்லுவாங்க. யோன்னா தலைவன் சொன்னார். ஸோ குறிஞ்சி நில தலைவன், குன்றில் மேல் இருக்கும் தலைவன், அந்த மாதிரி வரும் பொருள்.
ம்.
ஸோ அந்த seyon.
seyon. உங்க நீங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நடிப்புக்குள்ள எப்படி வந்தீங்க? அங்கேருந்து கூட ஆரம்பிக்கலாம்.
நான் சென்னை தான், வட சென்னை சார்ந்த ஒரு பையன்தான்.
சென்னை பையன் தான். ஓ, சூப்பர்.
ஆமாம். அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்தேன், பாஸ் அவுட் நான்.
ம்.
ஸோ அது முடிச்சுட்டு நடிக்கணும்னு தான் எனக்கு எல்லாமே மொத்தமாக என்னோடய ஆர்வம் எல்லாமே, ஆசை எல்லாமே நடிப்புன்னு தான் சொல்லலாம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் போதுலேருந்தே எனக்கு வந்து தரணி அண்ணனை தெரியும். இனிஷியலாக எதுவுமேலாம் எதுவும் பெருசாலாம் தெரியாது, ஓகேங்களா.
ம்.
இப்போவும் தெரியாது, இப்போ தான் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கோம். அப்போ இன்னும் ரொம்ப மோசம். அப்படி இருக்கும்போது அங்கேருந்து ஆரம்பிச்சது தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நாங்கள் அப்படியே ஒன்றா அப்படியே அவர் கூட வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். அது இப்போது சாத்தியமாக இருக்குது.
ஓகே.
அவர் அப்போ சொன்னார், எனக்கு ப்ராமிஸ் பண்ணார், நான் முதல் படம் பண்ணுவேன், அதில் நீ தான் ஹீரோன்னு.
ம். எப்போ சொன்னார் இது?
அதான் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொன்னார். இப்போது உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு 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 ஃப்ரெண்ட் இருக்காருன்னு வைங்களேன், அவரை நீங்கள் வந்து சாதாரணமாக கொண்டு வர மாட்டீங்க.
ம்.
நீங்கள் போடுற மெனக்கடல் இருக்கும்ல, அவர் போடுற மெனக்கடலை நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமா.
எங்களுக்குள்ளார அது ஒரு பாண்டு மாதிரி. அது இப்போ நாங்கள் இந்த யாத்திசையை வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது நாங்கள் எப்படி ஆரம்பித்தோன்னா, இனிஷியலாக நாங்கள் சின்னதாக ஏதாவது ஒன்று பண்ணலான்னு ஆரம்பித்தோம்.
ம். ம். ஆனா இது சின்னதா?
அப்படி தான் நாங்கள் ஒன்றா சேர்ந்தோம்.
ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் சின்னதா?
அப்படிதான் நாங்கள் ஆரம்பி, உண்மையாக சொல்கிறேன், அப்படிதான் நாங்கள் வந்து ஆமாம் ஜாலியாக ஆரம்பித்தோம்.
நீங்க பாண்டியர்கள், சோழர்கள், சேரர்கள்னு முப்பேர.
நாங்கள் இதை சும்மா ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு ஒன்று பிளான் பண்ணோம். அந்த மெனக்கெடல் வந்து எங்கள் டீமில் ஒருத்தர் மூலியமாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போச்சு, வீனஸ் இன்ஃபர்டைன்மெண்ட்டுக்கு.
ம்.
இதில் பாண்டியனா நடிச்சிருப்பார்.
என்னடா பண்ணுறீங்க எல்லாரும் போது, சரி இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது தரணி ராஜேந்திரனுக்கு, நம்ம இப்படி ஒன்று பண்ணலான்னும் போது அவர் என்ன பண்ண போகிறீங்க அரை மணி நேரத்தில் வா அப்படின்னு கூப்பிட்டு கேட்டவொடனே அவர் நல்லா இருக்குப்பா ஷூட் பண்ண அனுப்புனார்.
ம்.
ஃபஸ்ட் நாள் ஃபுட்டேஜ் பார்த்தாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போச்சு.
Okay.
So இனிஷியலாக நாங்கள் வந்து அரை மணி நேரம்னாலும் அதை தரமாக பண்ணணும்னு நினச்சோம். இப்போ ஒரு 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 ட்ரைபு அவன் இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருப்பான்னா, நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி அவர்கிட்ட காமிக்கிறோம், ப்ரெசென்ட் பண்ணுறோம். அப்போ என் உடம்பு வந்து எயிட் பேக்ஸில் அப்படி பட்டை பட்டையாக இருக்குது.
Eight packs.
ஆமாம், எயிட் பேக்ஸ் தான், பட்டை பட்டையாக எனக்கு தெரியும்.
Six packs லேட்டா?
அப்போ அவர் பார்க்குறாரு, ஆமால உண்மையாக ஒரு ட்ரைப் இப்படி தான் இருப்பான், ஒரு பாலைவனத்தில் இருக்க ஒரு வேட்டையாடி இப்படி தான் இருப்பான், இவனுக்கான ரீப்ளேஸ்மெண்ட் எங்கே போய் தேடுறதுன்ற மாதிரி அவருக்கு தோணுச்சு.
ஒரு
என் டேரக்டருக்கும் என் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது.
நல்லா பண்ணுவீங்க.
என் டேரக்டர் என் மேலே வச்ச நம்பிக்கை எனக்கு இன்னும் ஒரு பூஸ்டப்பாக இருந்தது. இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டில் என் மேலே ஒரு டேரக்டரும் ஒரு ப்ரொடியூசரும் வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய ரோல் இருக்குது, நம்ம இதுக்கு தானே காத்துட்டு இருந்தோம், நம்ம இன்னும் அதை நல்லா பண்ணோம் தான் தோணும்ல.
இவ்வளோ பெரிய ரோல் கொடுக்குறாங்களே. எனக்கு நீங்கள் அந்த ஏழாம் நூற்றாண்டு தமிழை பற்றி நீங்கள் பேசும்போது எனக்கு அதுதான் தோணுது. ஒரு சாதாரண சிட்டியில் வளர்ந்த பசங்க அது ஏழாம் நூற்றாண்டு தமிழை போய் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணணும், பேசணும். அதில் நிறைய ஒர்க் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. இப்போ பொதுவாக தரணி ராசேந்திரன் அவருக்கு வந்து இலக்கியத்து மேலே வந்து அன்பு, ஆர்வம் எல்லாமே அதிகம்.
நிறைய படிப்பார். ம் ம்
ஆமாம், ரொம்ப ந நிறைய படிப்பார். அப்போது பேசும்போது இது யாத்திசைன்னு இது போட்டு அடுத்த பாயிண்ட்டே வச்சது வந்து இந்த தமிழ் தான். அவர் இந்த தமிழ் தான் நம்ம இந்த படத்தில் பேச போகிறோம், இது இப்படி தான் இருக்கும் போதுன்ட்டு அவர் எழுதி காமிச்ச அப்புறம் எனக்கு படிக்க வரல. அது சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தாலும் ஆனால் அது படிக்க வரல.
ம் இல்லை இல்லை அது எல்லாருக்குமே கஷ்டம் டஃப்பாக
ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இது எனக்கு என்ன எப்படின்னா இது இது மொத்தமாக இப்படி தான் பண்ண போகிறோமா, இல்லை ஏனர் மட்டும் இதை பண்ண போகிறோன்றாரு. இதை நம்ம பண்ணிட்டோன்னா அடுத்து இருபது வருஷங்க அப்புறம் யாத்திசையை பார்த்தாலும் யாத்திசை பார்க்குறவங்களுக்கு புதுசாக இருக்கும். இது ஒரு பெரிய டாக்குமெண்டேஷனாக இருக்கும்டா இந்த படம். அடுத்து நம்ம ஒரு பதினஞ்சு வருஷங்க அப்புறம் இருபது வருஷம் அப்புறம் பார்க்குறோம், இன்றைக்கி நம்ம கிளாடியேட்டர் பார்க்குறோம், ட்ராய் பார்க்குறோம், அது மாதிரி நம்ம படம் நிற்கணுன்னாரு. எனக்கு வந்து அது கேட்டவொடனே இதை நம்ம பண்ணுறோம், இதை பார்த்துக்கலாம், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, வேற எனக்கு என்ன வேணும்ல, நான் இதுக்கு தான் ஆசைப்பட்டேன்.
பூஸ்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, வேற என்ன வேணும்? இதுக்கு ஆசைப்பட்டீங்க.
ஆமாம், நான் இதுக்கு தான் சம்பளம் வாங்க போகிறேன், நான் இதுக்கு தான் ஆசைப்பட்டேன். முதல்ல அந்த தமிழ் இப்படி ஒன்று இருக்கும்போது நான் ஆசையாக இருந்தது எனக்கு பார்க்கும்போது, இதை நம்ம பண்ண போகிறோம், இவ்வளோ சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை நம்ம ஸ்க்ரீனில் பண்ண போகிறோம், நம்ம மக்கள் வந்து பார்க்க போகிறாங்க. எனக்கான சேலஞ்சிங் நீங்கள் சொன்ன மாதிரினா எனக்கு அது பேசுறது இல்லை, அதை பேசி எப்படி மக்களுக்கு வந்து புரிய வைக்க போகிறேன்றதான் எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது.
ம்
டைலாக் மொத்தமாக இருக்கும், அந்த டைலாகை அவர் வந்து இன்னொருத்தருக்கு அனுப்புவார். திருமுருகன் காளின்னு அவர் தான் தமிழாக்கம் பண்ணுறவர் அந்த தமிழை.
ம் அவர் என்ன இவர் நம்ம சாதாரண பேச்சு வழக்கில் இருக்கிறத வந்து அவர் ஏழாம் நூற்றாண்டுக்கு மாற்றுவாரா?
இல்லை இல்லை ஆ ஆமாம் மாற்றுவார் அவர்.
ஓ,
அவர் வந்து நிறைய தமிழ் சார்ந்த ஒரு ஸ்காலர்.
அந்த ஸ்காலர் அவரு.
அவர் டைரக்ஷன் டீம்ல வந்து அதை மொத்தமாக அனுப்புவாங்க.
ம் ம்
எங்களுக்கு இப்படி வரும். ஸோ எங்களுக்கு டைலாகாக வரும்போது பேப்பரில் நார்மல் தமிழும் வரும், அந்த தமிழும் வரும்.
ம் ஓகே.
சரிங்களா?
ம்
இதுதான் வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயமா எங்களுக்கு இருக்கும்.
ஃபஸ்ட்டு.
நான் புரிஞ்சுக்கணும், அதை படிக்கணும், அதை படிச்சுட்டு அதுக்கு என்ன பொருளுன்றதை நான் தனித்தனியாக வந்து அதை பிரிக்கணும்.
ம்
சரிங்களா? இப்போ வந்து நார்மலாக வந்து நூறு போர்க்களம் கொண்ட தளபதியை வணங்குகின்றேன்.
ம்.
இது நார்மலாக நூறு போர் பண்ண ஒரு தளபதியை வந்து தலை வணங்குறேன் அப்படின்னு இப்படி ஒரு பொருள் இருக்குன்னு வைங்களேன்.
ம். ஓ. ம். ம்.
இது நார்மலாக இருக்கும், இது புரியும் எல்லாருக்குமே.
ம். ஆமா.
அதுக்கு கீழே என்னன்னா நம்ம பேச போகிறது, நம்ம படத்தில் பார்க்க போகிறது வந்து வந்ததடி பொருந்தினேன் சதம் பரந்தலை வளன் தலை கோசனை. அதை பிரித்து நான் வந்து இங்கே தலையாட்டணும், இங்கே கையை வந்து காட்டணும், இங்கே இந்த ரியாக்ஷன் இருக்கணும், இங்கே உடம்பு இப்படி இருக்கணும்.
ம். ம். ம்.
இன்னொன்று வந்து அவன் வந்து பெரிய போர் பண்ண தலைவன், அவன் கிட்டாடி ரொம்ப மாறியும் நிமித்து நிற்க முடியாது.
ஆமா. அதுக்குன்னு ஒரு உங்க உங்க கம்பீ உங்க கம்பீரத்தையும் விடக்கூடாது.
அதுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு. ஆமாம், கரெக்டு.
ம்.
என்னோட கம்பீரத்தையும் விடக்கூடாது.
அவன் அதுக்கான மரியாதையும் கொடுக்கணும்.
அவரும் வந்து பெரிய மனுஷன், மரியாதை கொடுக்கணும், அதுக்குள்ள வந்து ரெஸ்பெக்டும் இருக்கணும்.
ம்.
ஸோ இதெல்லாம் இருக்கு. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவார் நம்மளுக்கு. இன்னொரு முறை அவர்கிட்ட போய் நம்ம டவுட்டே கேட்காத அளவுக்கு நம்மளை வந்து பூர்த்தி பண்ணிருவாரு.
டீம்னா எத்தனை பேர்? ஒரு எப்படி ஒரு க்ளோஸ்டான கோர் டீம்னா யாரா இருந்தீங்க?
எப்படி பிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, எது கோர் டீமு எது நார்மல் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. யாத்திசை பொறுத்த வரைக்கும் கடைசி அசிஸ்டன்ட் டைரக்டர் வரைக்கும் கோர் டீம் தான். ஏன்னா எல்லாருமே உள்ளே இருப்போம்.
ம்.
இப்போ இந்த ரூம் இருக்குன்னா நீங்கள் அப்படி போங்க நாங்கள் கூப்பிட்றோன்ற மாதிரி இருக்காது.
ம்.
எத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாரும் உள்ளே இருப்பாங்க. காஸ்டியூமில் எத்தனை பேர் எல்லாரும் உள்ளே இருப்பாங்க. கேமரா எத்தனை, ஏன்னா எல்லாருக்குமே அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியணும். ஸ்பாட்டில் தெரிஞ்சாதான் ஒர்க் பண்ண முடியும்ல.
தெரிஞ்சாதான் ஒர்க் பண்ண முடியும்.
அந்த மாதிரி எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு முக்கியமான ஆட்கள் தான். இன்னமும் யாத்திசையில் எங்கேயாவது ஒரு ஓரமாக சில தப்புகள் இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம். டைமு, அதுக்கப்புறம் நம்மளோட பொருளாதாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம்.
இன்எக்ஸ்பீரியன்ஸ் கூட சொல்லலாம். அது ஃபர்ஸ்ட் படம் அப்படிங்கும்போது தவறு இருக்க தான் செய்யும்.
சரிங்களா? சில தவறுகள் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது வந்து ரொம்ப கம்மி தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க, பசங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ரேம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லேருந்து சினிமாட்டோகிராஃபர் டீம்லேருந்து காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் டீம்லேருந்து எல்லாருமே வந்து ஷார்ப்பாக கரெக்டாக நோட் பண்ணி எல்லாத்தையும் அந்த ஸ்பாட்டில் வந்து சொல்லிடுவாங்க.
நீங்க யதார்த்தமாக தான் சொன்னீங்க. இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்க்குறவன், முப்பது வருஷம் கழிச்சு பார்க்குறவன், உங்களுக்கு அந்த லாங் டைமா இந்த படத்தோட என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நல்லா தெளிவான ஒரு ஐடியா இருந்துச்சு டேரக்டருக்கு உங்களுக்கு டீம்.
கண்டிப்பாக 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 அதுதான் எங்களை வந்து இந்த லாங்குவேஜ் பண்ணணும்னு தோணுச்சு. அதுதான் எங்களை வந்து இந்த படத்தை இப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், உண்மையாக பண்ணணும். லொக்கேஷன்ஸ்லேருந்து, டைலாக்லேருந்து, யூஸ் பண்ண வெப்பன்ஸ்லேருந்து, காஸ்டியூம்லேருந்து எல்லாமே அந்த காலகட்டத்துக்கு கூப்பிட்டு போகணும்.
உங்க அப்பா அம்மா பத்தி சொல்லுங்களேன், உங்க ஃபேமிலி பத்தி.
எப்படி சொல்கிறது, பெரிய பின்புலம்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ரிட்டையர்ட் டேக்ஸ் கலெக்டர் அப்பா, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு, அண்ணன் இருக்கான். அண்ணன் வந்து ஐடி ஒர்க் ஒர்க் பண்ணுறாரு.
ம், ஐடியில் ஒர்க் பண்ற பையன்.
இப்படி தான் நாங்கள். நான் வந்து சினிமாக்குள்ளே வரணுன்றதுலாம் வந்து ஒரு பன்னெண்டாவது படிக்கும்போது நான் பிளான் பண்ணேன். எப்படியாவது நம்ம எது மூலியமாக சினிமாவுக்குள்ளே இருக்கணும், நடிக்கணும்.
நடிக்கணும். ம். ம்.
அப்படி நடிப்பு நான் வந்து கொஞ்சம் நிறைய எனக்குள்ளார சில காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து இப்படி இருக்கோம், இப்படி இருக்கும், இந்த அப்பியரன்ஸில் இருக்கும், இப்படி இருக்கும், நம்ம வந்து எப்படி வந்து நடிக்கிறதெல்லாம் எப்படி யோசிச்சு பார்க்குறது.
ம்.
சரி ஓகே, நம்ம பேக்கப்பில் ஒர்க் பண்ணலாம், ஏதாவது நம்ம ஒரு சினிமாட்டோகிராஃபராக போகலாம், இல்லைனா நம்ம வந்து ஏதாவது ஒரு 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 ஏதாவது உள்ளே இருக்கணும், சினிமாக்குள்ளே இருக்கணும், அதான் முக்கியம்.
ம்.
ஆனால் நடிக்கணும்னு ஆசை உள்ளே இருக்குது, ஆனால் அதை வெளில சொல்கிறதுக்கு தைரியம் வராது.
அதுக்காக சின்னதாக பயம் பயம் இருக்கு. நம்ம நம்மள ஏத்துக்குவாங்களா?
ஒரு பயம் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும், நம்மளை ஏற்றுக்குவாங்களான்னு ஒரு பயம் இருக்கும்ல.
ஆ. ஆ.
ஃபிலிமில் பார்க்குற எந்த ஹீரோவும் நம்மள மாதிரி இல்லை, எல்லாரும் வேற மாதிரி இருக்காங்க, செம்மையாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க. நம்ம எங்கே இருக்கோம், நம்மளை பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு மாதிரி இருப்போம், வித்தியாசமாக இருப்போம். ஸோ அப்படி இருக்கும் போது ஆனால் எனக்கு உள்ள சினிமாக்குள்ளே போகணும், நான் நடிக்கணுன்றது எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஆர்வம் இருந்துட்டு அதுக்கான வேலைகளையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட்டுட்டே இருந்தேன்.
யாரை பார்த்து நடிக்கணும்னு தோணுச்சு உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் எப்படி அந்த ஆசை வந்துச்சு?
ஃப்ரெண்ட்ஸ் தானே. நாங்கள் படிக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, டீச்சர்ஸ் கிளாஸை விட்டு வெளில போனதுக்கப்புறம் நான் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுவேன். அந்த டீச்சர் மாதிரி நான் வந்து நடிச்சு காட்டுவேன், மிமிக்ரி பண்ணி காட்டுவேன்.
ம்.
பசங்கள்லாம் கதவு மூட்டுருவானுங்க. இங்கே டாஸ்க் என்னன்னா நான் பண்ணி காட்டுறது யாருன்னு சொல்லணும்.
அது
ஸோ அங்கேருந்து வர சின்ன சின்ன விஷயம்தான். அதுக்கப்புறம் மச்சான் நல்லா பண்ணுறடா, ஏதாவது நீ காம்பேரிங் பண்ணு, அது இதுன்னு இப்படின்னு ஏகப்பட்டது வரும். எங்கள் அம்மாலாம் என்னை பாட்டே பாட சொல்லுவாங்க, நல்லாவே இருக்காது என் குரல்.
<laughs> ஆ, நீ பாட்டு பாடலாமே அப்படின்னு.
எல்லார் வீட்லேயும் இதெல்லாம் நடக்கும்ல, நீ நீ அதுக்கு போயிருக்கலாம், அந்த ஷோக்கு போயிருக்கலான்னு. எனக்கு தான் தெரியும் என் வாய்ஸ் எவ்வளோ கேவலமாக இருக்குன்ட்டு. ஆனால் அம்மா வந்து அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி எங்கேருந்தோ சின்ன சின்னது வர்றது வந்து நம்மளை நம்மளுக்கு வந்து நம்ம ஆசையை வந்து பரவாயில்ல என்கரேஜ் பண்ணுறாங்க, ஒரு வேளை நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்பார்க் தான்.
இருக்குமா நம்மள இருக்குமா அப்படின்னு சொல்லி.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சினிமாவை புரிஞ்சுக்கிட்டது வேற ஒன்று. என் டேரக்டர் வந்து என்னை வந்து கான்டாக்ட் கிடைச்சக்கப்புறம் அவர் கூட பேசி பழகுனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பார்வையை வந்து திறந்தார்.
உங்க அம்மா என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
நான் நடிக்க போகிறேன்னா தெரியும், ஆனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் தான் காமிச்சேன். நான் காமிக்கும் போது அம்மா என்ன சொன்னாங்க, உண்மையிலே இது படம் தானே, என்னடா ட்ரெஸ் இது, உண்மையிலே படம் தானடா, டேய் நல்ல படம் தானடா அப்படின்னாங்க.
கோணம் கட்டிட்டு நிக்கிறீங்க.
இல்லை நல்ல படம் தான், வேலைகள் போயிட்டுருக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு.
ம்.
அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெரிய கடல்ரா, அதை நீந்துறது கஷ்டம், பார்த்துக்கோ, வயசும் போயிட்டே இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் எனக்கு இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது, வயசு போயிட்டே இருக்குது, போனால் திரும்பி கிடைக்காது, உன்னால் வந்து எந்த வேலையுமே பார்க்க முடியாது.
ம். ம்.
நம்மளோட பிளான் பிளான் ஏ படம் சினிமாவில் தான், பிளான் பிக்கான இடமே கிடையாது.
ஒரு நோ பிளான் பி.
நம்ம எப்போவுமே பிளான் ஏ. அந்த டைம்லலாம் நான் வந்து ஃபோட்டோகிராஃபியும் பண்ணிகிட்டு இருந்தேன், வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி. நம்ம நம்மளுக்கு நான் ஆமாம் இன்கமுக்கு ஒன்று இல்லை, நான் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி சைடு நான் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஒரு சின்ன இன்கம். ஆ.
ப்ளஸ் வந்து ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்குன்னு என் கையில் பைசா வேணும்ல. அப்படி போகும்போது அம்மாவும் சொல்லுவாங்க, நான் பேசாமல் உனக்கு ஒரு கடை வச்சு தரேன், பெரிய கடல்ரா கஷ்டம், நீ எப்படி ஜெயிப்ப அப்படின்லாம் இருந்தது.
ம். வெட்டிங் படம்.
எனக்கு வந்து சின்ன பயம் இருந்தது, எங்கனாச்சும் போய் முடிய போகுது தப்பான்னு.
ம்.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இது தப்பாக போல நீட்டாக போகுது, அவன் பிடிச்சிருவான் இடத்த அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சு.
ம்.
படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவான், படம் கண்டிப்பாக தேட்டரில் கூப்பிட்டு போய் காமிச்சிருவான். அம்மாவும் அப்பாவையும் கூட்டிகிட்டு போய் காமிக்கும் போது அவங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்து,
என்ன என்னைக்கு ப்ரீவியூல காமிச்சீங்களா தியேட்டர் காமிச்சு பண்ணீங்களா?
நான் தேட்ரு தான் நேராக தேட்ரு வாங்க.
ப்ரீவியூ கிடையாது. ம். ஃபர்ஸ்ட் ஆளா?
ஏன்னா உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனா, எனக்கு ப்ரிவியூ கூட எனக்கு பயமாக இருந்தது, கரெக்டாக வந்துருமா, ப்ளே ஆகிடுமா எல்லாமே. இதெல்லாம் வந்து நார்மலாக முதல் படத்தில் வரவங்களுக்கான பயம் இது. நம்ம ப்ளே பண்ணுவோம், சவுண்டு வராது, டக்குன்னு அப்படி இருக்கும்.
ஆ. ஆ. தியேட்டர் சின்னதா இருக்கும், ஸ்க்ரீன் சின்னதா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதனால் வந்து நான் வந்து எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாவை ஸ்ட்ரைட்டாக சினிமா கூப்பிட்டு போனேன்.
ம்.
அப்போ தான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்து ஆரம்பித்தது.
ஆரம்பிச்சது.
அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம். வீட்டில் அண்ணன் அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ தான் ஃபோன் எடுத்து அவங்க சொந்தக்காரங்களுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், ஏய் என் பையன் படம் பண்ணிட்டான் போய் பாரு போ அப்படின்ட்டு ஃபோனை வச்சார்.
போய் பாருங்க தியேட்டர்
அதுக்கு முன்னாடிலாம் பண்ணுறான், வெளில சொல்ல மாட்டார் யாருக்கிட்டையுமே, அந்த ஆமாம் காமிக்க மாட்டார்.
அந்த பயத்தை வெளில காமிக்க மாட்டாருங்க.
ஆனால் வந்து சரி ஓகே ஏதோ பண்ணுறானோ, அன்றைக்கி தான் ரிலீஸ் ஆன அன்றைக்கி தான் வந்து ஃபோன் எடுத்து சொந்தக்காரங்களாம் கொஞ்சம் மாசா, ஏய் பையன் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு போய் பாருங்க போங்க அப்படின்னாரு. சரி ஓகே ரைட், நம்ம கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் மரியாதை கிடைக்குது.
நீங்க மேரிடா? நீங்க வந்து ஏன்னா இப்ப எல்லாமே ஒரு ஹீரோ வராருன்னா அவர் மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா, ஏன்னா அவருக்கு நிறைய அப்படியான ஒரு கிசு கிசு எல்லாம் வரும்.
இல்லை இல்லை
இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல, அதனால கேட்கிறேன். உங்களுக்கு மேரிடா?
நான் மேரிட் தான் மேரிட் தான் மேரிட் தான். ஸ்கூல் டைம்லேருந்து அது லவ் இருந்தது. அதுக்கப்புறம் படம் முடிஞ்சுது. படம் முடிஞ்சோடனே ஏதோ இப்போ தான் ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி தான் நான் பண்ணேன்.
ஒரு மாசம் தான் மேரேஜ் பண்ணேன்.
ஆ ஆமாம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஆச்சு.
புது மாப்பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் தலை பொங்கல் அது.
ஆமாம் ஆ ஆமாம்
இல்ல உங்க கதையை சொல்லுங்களேன். ஏன்னா ஸ்கூல்ல இருந்துன்னா அந்த பொண்ணுமே உங்களோட டிராவல் பண்ணிருப்பாங்கல்ல இந்த மாதிரியான
ஆமாம் ஆமாம். அவங்க என்ன சொல்கிறது, எல்லாமே எல்லா ஏற்ற இறக்கங்களையும் அவங்க பார்த்துருப்பாங்களே. அவங்க ஒரு இரநூறுவா பாக்கெட்டில் இருக்கும், அதை வச்சு தான் நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு நூறுரூவாய்க்கு அதை வச்சு தான் அந்த செலவு, ஏதோ ஒரு பானிபூரியோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அங்கேருந்து ட்ராவல் தான்.
ஐஸ்கிரீம் அது.
நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன நம்பி அந்த ஒரு ட்ராவல் ஜேர்னியில் அவங்களும் இருந்திருக்காங்க. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அவங்களும் பார்த்துருக்காங்க. அப்புறம் படம் பண்ண போகிறோம் அதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு சந்தோஷம், ஓகே ரைட்டு, இவ்வளோ நாள் ஸ்ட்ரகிள் பண்ணி இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு.
உங்களுக்கு எப்ப தோணுச்சு அந்த பொண்ணு ஏன் இப்படி இப்படி இவ்வளவு நம்பிக்கையோட என்னோட இருக்கா? ஏன்னா நீங்க வந்து படம் வருது, ஒரு எட்டு வருஷம் போராட்டம், அப்புறம் வந்து கோவிட் வருது, நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குல்ல. உங்களுக்கு எந்த டைம்ல எல்லாம் தோணிருக்கா? ம்.
அப்பப்போ கேட்பாங்க, என்ன எல்லாம் ஓகேவா, கரெக்டாக போதா, ஜெயிச்சிடலாமா அப்படின்ட்டு.
ம்.
நான் சொல்லுவேன், இல்லை இந்த நிலமையில இப்போ இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும், எதுவும் சீக்கிரம் நடக்காது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னும் போது சரி ஓகே பார்ப்போம், நடந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அவங்க என்ன பண்றாங்க?
அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காங்க.
படம் வந்து தியேட்டர்ல வந்து நீங்க எதிர்பார்த்த அவ்வளோ பெரிய ஹிட், அவ்வளோ பெரிய ஓட்டம்னு சொல்ல முடியாது. ஆஹ் அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? டீமா, ஒரு ப்ரொடியூசரா, மற்றவங்களாம் என்ன எப்படியான ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு?
இல்லை நான் அதுதான், இப்போது நம்ம படம் வந்து முப்பத்தி நாலு நாள் தேட்டரில் ஓடிச்சு, தேர்ட்டி ஃபோர் டேஸ் வந்து நம்ம படம் தேட்டரில் ஓடிச்சு.
முப்பத்தி நாலு.
கேஜிஎஃப் மாதிரி நம்மளால் வந்து ஒரு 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 பூமை க்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து நாங்கள் எதிர்பார்க்கல.
அப்படி ம்.
நம்ம படம் வந்து ஹிட் ஆகணும், தேட்டரில் வந்து நல்லா ஓடணும், மக்கள் வந்து நம்மளை வந்து ரெகக்னைஸ் பண்ணணுன்றது நாங்கள் வந்து டீமாக நல்லா இருக்குது, ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு விஷயம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நாங்கள் எதிர்பார்த்ததுலேருந்து ப்ரொடக்ஷனாகவும் சரி, ப்ளஸ் வந்து டைரக்ஷன் சைட்லேயும் சரி, ரெண்டு பேருக்குமே வந்து ஹாப்பி தான். நாங்கள் எதிர்பார்த்ததுலேருந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவே சந்தோஷப்பட்டோம்.
திருப்தியா?
நான் வந்து படம் வந்து பத்தாவது நாள் வந்து மண்டே பத்தாவது நாள் திங்கக்கிழமை நான் நைட்டு வந்து தூங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து ஹவுஸ் ஃபுல்லுன்றான்.
ம். எப்படி இருக்கும்?
எனக்கு எப்படி இருக்கும்? திங்கக்கிழமை இத்தனைக்கும் சண்டே கூட கிடையாது, பத்து நாள் ஆச்சு ஓகேவா.
அவர் செக் பண்றேன்.
நான் இங்கே கொடு அப்படின்ட்டு நான் செக் பண்ணுறேன், டேய் என்னடா சொல்கிறேன், ஆமாடா அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அது எங்கன்னா விஜயா மாலில்,
விஜய் அதுவும்
வடபழனி விஜயா மாலில்
கோர் சென்டர்ல
கோரு. ஆமாம், நான் என்ன பண்ணுறேன், இது முடியாதுன்ட்டு என் எடிட்டருக்கு கால் பண்ணுறேன். மேக்கு எங்கே இருக்க, நீ வா உடனே அவன் போகிறோம்.
போய் பார்க்கலாம்.
டேய் கம்முனுடா, டைம் ஆயிடுச்சு, உள்ளே விட மாட்டானா நம்மளை,
நான் தான் ஹீரோன்னு சொன்னேன்.
உள்ளே விட மாட்டானா, எப்படியோ உள்ளே போகிறோம், டிக்கெட் கூட எடுக்கலையேடா, போகிறோம் அவ்வளோதான் அப்படின்ட்டு ஓடி போகிறோம். ஓடி போயிட்டு உள்ளே ஷோ ஓடிட்டு இருக்கு. காதை வச்சு அந்த டோரில் காதை வச்சு ரெண்டு பேரும் கேட்குறோம், அங்கே உள்ளே என்ன சீன் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு காதை வச்சு கேட்குறோம்.
அந்த டோர்லையா
கிளைமேக்ஸுக்கு முன்னாடி இருந்து கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்றோம். அவங்க கூட வந்து அவர் நிற்கிறாரு, சார் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் விட்டுருவாங்க சார். ஆமாம் ஆமான்ட்டு எல்லாத்தையும் டோருக்கு அந்த பக்கம் ஒரு நம்ம படத்தை வந்து ஒரு ஒரு முந்நூறு பேர் பார்க்குறாங்க, நம்ம டோருக்கு இந்த பக்கம் காதை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன ரியாக்டு என்ன ரெஸ்பான்ஸ்னு.
என்ன ரியாக்ட்
அந்த டோரோட குட்டியாக அப்படி இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாரும் அப்படியே சீரியஸாக உட்காந்துட்டு இருக்காங்க. நான் இங்கே அப்படின்றேன். கரெக்டாக படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டாண்டிங் அவேஷன் எல்லாருமே. பத்தாவது நாள் திங்கக்கிழமை ஹவுஸ் ஃபுல்லு ஸ்டாண்டிங் அவேஷனு. நான் உள்ளே போனதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான்.
என்ன அழுகி கண்ணீரே வந்திருக்குமா உங்களுக்கு?
வந்து என்னால் நம்ப முடியல. நான் அதை ஓப்பனாக அங்கேயே சொல்லிட்டேன்.
எப்பயுமே பாகுபலி ஆகட்டும் இல்லை வந்து ponniyin selvan நிறைய மன்னர் அதை சம்பந்தமான படங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள குளோரிஃபை பண்ற மாதிரி அவங்களோட வீரத்தை இதெல்லாம் இது இது வந்து ஆட்சிங்கிறது அதிகாரம் ஒரு வேற ஒரு பார்வையில பார்த்த மாதிரி இருந்துச்சு. அது யாரோட ஐடியா இல்லை அது டேரக்டரோட?
இல்லை, அது கம்ப்ளீட்டாக டேரக்டரோட ஐடியா தான். இங்கே நாங்கள் என்னென்னா, இப்போ யார் நல்லவன், இவன் இவன் நல்லவன் இவன் கெட்டவன்லாம் நாங்கள் பேச வரல.
ம்.
படம் அது வந்து சொல்லலை. படம் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னா, போரோட கொடூரத்தை தான் யாத்திசை வந்து காட்டும்.
ம்.
இங்கே வந்து எயினர் வந்து நல்லவன், இங்கே வந்து பாண்டியர் வந்து நல்லவங்க அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ளேயே நம்ம போகல. நம்ம படம் வந்து போர் எவ்வளோ கொடூரமானது, அதால் வந்து பாதி மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, அதிகாரம் வந்து எவ்வளோ கஷ்டத்தை வந்து ஆ நான் என்ன பண்ணுறேன், இதுதான் நாங்கள் வந்து என் டேரக்டர் வந்து காட்ட விரும்பினார்.
அந்த அதிகாரம் எவ்வளவு உங்க உங்களுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் போது நீங்க என்ன பண்றீங்க?
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நான் நான் ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி நான் படம் பார்க்குறேன்னு வைங்களேன், எனக்கு அப்போ நான் நடிக்கிறேன்ற மாதிரி ஒரு வாட்டி பார்ப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஒரு வாட்டி பார்ப்பேன், என் ஃபேமிலிக்காக ஒரு வாட்டி பார்ப்பேன்.
ம்.
இன்னொன்று வந்து நான் இன்னும் என்ன தான் பார்ப்பேன்.
ம்.
நான் ஒரு ஆறாவது வாட்டி ஏழாவது வாட்டி நான் தேட்டரில் பார்க்கும்போது தான், நான் இன்ட்ரோல் பிளாக்குக்கு முன்னாடி ஒரு சீக்வன்ஸுக்கு அப்புறம் தான் நான் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணுது, நானே என்னை அறியாமே பா என்னடா இவ்வளோ கொடூரமாக வெட்டுறான் அப்படின்னு தோணும் போது எனக்கு அந்த பாயிண்ட்ல தான் எனக்கு வந்து தோணுச்சு, இது நம்ம படம்ன்றதே நம்ம மறந்துட்டோம், நடித்த நம்ம மறந்துட்டோம்.
இவ்வளோ violence.
அங்கே என்ன நம்மளுக்கு காட்டுதுன்னா ஒரு போர் வந்து எவ்வளோ வந்து கொடூரமானது. என் டேரக்டர் அதை தான் காட்ட விரும்பினார்.
Thank you thank you. ரொம்ப நல்லா அதான் அவ்வளோ உழைப்பு தெரிஞ்சது. நிறைய பேர் உங்கள் படத்தை பாராட்டுறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அந்த உழ உழைப்பை அப்ரிஷியேட் பண்ணுறது, அப்புறம் நம்மளோட வரலாற்றை பற்றி ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்களே அந்த படம் வந்து நீங்கள் சொல்கிறீங்களே தேடி வந்து பாராட்டுறாங்க கேட்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து நம்மளோட நல்ல குணம், தமிழர்கள் நல்ல குணமும் அந்த அந்த
கண்டிப்பாக அந்த பண்பு நம்மளுக்கு எப்பவுமே இருக்குல்ல, நம்ம ஈஸியாக நம்மளை விட்டுற மாட்டோம்.
ஆ
இது நல்லா இருந்ததுன்னா
ஒரு நல்ல உழை, நல்ல ஒரு ப்ராடக்ட், நல்ல ஒரு உழைப்புக்கு நல்ல ஒரு அதுக்கு வந்து விட்டுறக்கூடாது, தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you.
நன்றி.